அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் mathurakaali அம்மா தான் நான் பேசுகிறேன். எதுக்கு இந்த வீடியோனா, அமாவாசை அன்னைக்கு சிறப்பு பூஜை இருக்குது. அன்னைக்கு வந்து டேட் வந்து 25/6 அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜை. வெள்ளிக்கிழமை அருள்வாக்கு இல்லை. வெள்ளிக்கிழமை நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. அமாவாசை முடிஞ்சு கொஞ்சம் வெளி பயணத்துக்கு போகிறதுனால நான் தெரிவிக்கிறேன். 27/6 அன்னைக்கு லீவு வெள்ளிக்கிழமை. மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு இருக்குது. எனிவே வந்து வெள்ளிக்கிழமை அருள்வாக்கு வரவங்க அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு 25ஆம் தேதி வந்துட்டா ரொம்ப எனக்கு பரவாயில்லன்னு தெரியுது. வெள்ளிக்கிழமை வந்து நான் கோயிலில் இருக்க மாட்டேன். ஒரு தெய்வ பயணத்துக்கோசரம் வெளியே போய் கிளம்புறேன். ஸோ எங்கே இருக்குன்னா நான் ராமேஸ்வரத்தில் இருக்கேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கேன். ராமேஸ்வரத்தில் என்னை பார்க்கணும் நினைக்கிறவங்க ராமேஸ்வரத்தில் அங்கே வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உத்தரகோஷ மங்கையில் பார்க்கலாம். உத்தரகோஷ மங்கையில் சிவனுடைய ஸ்தலத்தில் நான் இருக்கேன். அங்கேயும் வந்து என்னை பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அங்கே வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லீவு, அமாவாசை அன்னைக்கு சிறப்பு பூஜை இருக்குது. வெள்ளிக்கிழமை போகிற என்ட்ரி புதன்கிழமை போட சொல்லியிருக்கேன். எல்லோரும் புதன்கிழமை வந்து பாருங்கள். ஸோ அப்படி புதன்கிழமை பார்க்க முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துக்கலாம். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இது போல் சின்ன சின்ன தகவல் தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை பாருங்கள். மிக்க நன்றி.